அவர்கள் ஒரே நாள்ல திமுகவோடும் பேசிக் கொண்டிருப்பார்கள், அதிமுகவோடும் பேசிக் கொண்டிருப்பார்கள். இது பச்சையா பேரத்தின் அடிப்படையில் தான் கூட்டே தவிர கொள்கையின் அடிப்படையில் கூட்டு கிடையாது.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை மதுரை தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மதுரையில போட்டியிடுறாங்க அப்படின்னா ptr Palanivel தியாகராஜனுக்கு ஒரு சவாலாக தேமுதிக.
எனக்கு தெரிந்து இந்த முறை ptr Palanivel Thiagarajan தேர்தலில் நிற்க மாட்டார். அங்க மூர்த்திக்கு இருக்கிற முக்கியத்துவத்தில் 15% கூட ptr Palanivel தியாகராஜனுக்கு கிடையாது. பிரேமலதா நின்னா என்ன, பிரேமலதா மகன் நின்னா என்ன?
Meriba paneer soda. I trust Meriba.
வைகோவை அம்பலப்படுத்துவதன் மூலம்தான் தன்னுடைய ஆற்றாமையை தெளிவுபடுத்த முடியும். வைகோவுடைய பல ரகசியங்கள் தெரியும். இந்த சொத்து, நிலம், பண்ணை வீடு இதெல்லாம் தாண்டி வைகோவுடைய பல ரகசியங்களை தெரிந்தவர் மல்லை சத்யா. இதை விட பல ஆயிரம் மடங்கு கோடி சொத்தெல்லாம் வைத்திருக்கக்கூடிய முஸ்லிம் வாக்கு திமுகவிலிருந்து உடைப்பதற்கு ஒரு ஆரம்ப புள்ளி. இந்த SIR வந்த பிறகு எதிர்காலத்தில் தமிழர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கான அச்சாரம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று அதிமுகவுடைய அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறாங்க. இது குறித்து வரும்போது தேமுதிக திமுகவோடு ஒரு கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்க நிலையில இப்பொழுது அது மாறி அதிமுகவுடைய அமைச்சருடைய சந்திப்பை எப்படி பார்க்கறது?
இல்ல, தேமுதிகவை பொறுத்தவரை விஜயகாந்த் உயிரோடு இருந்த காலத்திலும் ஒரு நிலையான முடிவை எடுத்ததே இல்லை. அவர்கள் ஒரே நாள்ல திமுகவோடும் பேசிக் கொண்டிருப்பார்கள், அதிமுகவோடும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதுதான் அவர்களுடைய கொள்கை. இப்ப விஜயகாந்தே இல்லாமல் பிரேமலதா விஜயகாந்துக்கு பின்னால் பெரிய பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் கிடையாது. 0.5% 1% வாக்குக்கே பெரிய போராட்டம். ஆனால் இவர்களுக்கு என்ன தேவை என்றால் பேரம் தான் தேவை. இவர்களுக்கு பேரம் தேவை. எங்கு பொட்டி அதிகமாக கிடைக்கும். இது பச்சையா சுத்தி கித்தி வளைச்சு கிளச்சி ஒளிச்சு மறைச்செல்லாம் இல்லை, எங்கு அதிகமான பேரம். இதே நிலைமை தான் இப்போ ராமதாசுடைய நிலைமை அதே தான். இரண்டு பேருக்கும் தான் பேரத்தின் அடிப்படையில் தான் கூட்டே தவிர கொள்கையின் அடிப்படையில் கூட்டு கிடையாது. ராமதாஸ் உடைய அரசியல் அழிந்து போனதுக்கு காரணம் அதேதான். 96இல் பாமக திமுகவோடு போய்விடக் கூடாது, தனியாக நிற்க வேண்டும் என்று கொள்கை வகுத்து கொடுத்தவர் ஜெயலலிதா. 96ல பாமகவுடைய கொள்கையை வகுத்து கொடுத்தவர் ஜெயலலிதா. இந்த கூட்டணியால் தான் ராமதாஸ் 96 தேர்தலில் படு மோசமாக தோல்வி அடைந்தார். அந்த முறை 96 தேர்தலில் பாமக திமுகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் ஒரு 30 எம்எல்ஏ ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் ஜெயிச்சார். காரணம், ராமதாஸை பொறுத்தவரை பேரங்கள் தான் முக்கிய. இப்ப சீனா ராமமூர்த்தி இப்ப சொல்றாரு, உடைச்சு உடைச்சு வைக்கிறார், 300 கோடி, 400 கோடி, 500 கோடி, 1000 கோடி, சுசீலா 300 கோடி எடுத்துட்டு போயிருச்சு. அப்ப அதே தான் விஜயகாந்த் 2011 ஜெயலலிதாவோடு கூட்டணி சேரவில்லை என்றால் இப்ப 2026 விஜயகாந்த் இருந்தாலும் விஜயகாந்த் இல்லாவிட்டாலும் அவர்கள் கட்சி ஒரு முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகரக்கூடிய கட்சி. ஆனால் அதையெல்லாம் இழந்து விட்டார்கள். இப்ப ஏவா வேலு கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறார். இதை விட அதிகமாக பலன் கிடைக்குமா என்பதற்காகத்தான் அதிமுகவுடைய பேச்சு வார்த்தைக்கும் கதவை திறந்து வைத்திருக்கிறார் பிரேமலதா. வேற இதுல கொள்கையோ கோட்பாடுகளோ லட்சியங்களோ சிந்தனைகளோ எதுவுமே கிடையாது. எல்லாம் பேரங்களின் அடிப்படையில் முடிவு செய்யக்கூடியதுதான் இன்றைய கூட்டணி. இதற்கு எடுத்துக்காட்டு ராமதாசும் பிரேமலதாவும்.
தேமுதிக தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த முறை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை மதுரை தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மதுரையில போட்டியிடுறாங்க அப்படின்னா ptr Palanivel தியாகராஜனுக்கு ஒரு சவாலாக தேமுதிக, அதாவது பிரேமலதா இருக்காங்க.
இல்லை, இந்த தேர்தலில் பிடிஆர் எல்லாம் ஒரு ரோலே இல்லை. பிடிஆர் என்னைக்கு நிதியமைச்சராக இருந்து அவரை ஐடி விங்கில தூக்கி கடைசி வரிசையில உட்கார வச்சாங்களோ அதை இப்ப அவர் இந்த இந்த எனக்கு தெரிந்து இந்த முறை ptr Palanivel Thiagarajan தேர்தலில் நிற்க மாட்டார், அமெரிக்காவுக்கு கிளம்பிடுவார். அவங்க இப்ப அவர்கள் குடும்பம் வற்புறுத்தியதனுடைய விளைவுதான் நடுவுல அவரு ரிசைன் பண்ணிட்டு அரசியல் விட்டே ஒதுங்குவதை தடுத்து நிறுத்தியதே அவருடைய குடும்பம் தான். அங்க மூர்த்திக்கு இருக்கிற முக்கியத்துவத்தில் 15% கூட ptr Palanivel தியாகராஜனுக்கு கிடையாது. ptr Palanivel Thiagarajan குடும்பம் நீதி கட்சியிலிருந்து வந்த குடும்பம். ஆனால் இன்னைக்கு மூர்த்திக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்துல 0.25% கூட பிடிஆர் குடும்பத்துக்கு கொடுப்பதில்லை. ஆக பிடிஆர் குடும்பம் அரசியல் விட்டே ஒதுங்கி போய்விடும். பிரேமலதா நின்னா என்ன, பிரேமலதா மகன் நின்னா என்ன, அதை பத்தியெல்லாம் அங்க பிடிஆர் குடும்பத்துக்கு ஒரு அக்கறையோ கவனமோ இல்லை. எப்படியாவது சட்டசபைக்கு வரணும்னு நினைக்கிறாரு பிரேமலதா. அதற்காக வருவதற்கு முன்பு பெட்டி அரசியல் தான். இதுதான் இப்ப பிரேமலதாவுக்கு முக்கியமானதாக இருக்கு. இதெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது கண்டிப்பா பிரேமலதாவை அதிமுக திமுக யார் அதிகமாக பேரம் படுகிறதோ, சீட்டெல்லாம் இல்லை, நோட்டுகள் தான். நோட்டுகள் அடிப்படையில் தான் கூட்டே.
இப்ப இன்னொரு பக்கம் மதிமுக கட்சியினுடைய தலைவர் வைகோ இருக்கிறாரு. அவர் கட்சியை பற்றி இப்ப புதிதாக கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வந்த மல்லை சத்யா அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. நேற்று பிரஸ் மீட்ல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டுமே அதாவது 250 கோடி ரூபாய்க்கு வைகோக்கு சொத்து இருக்குது. அதே போல ஒரு ஒரு பெரிய அரண்மனை போல ஒரு பங்களாவே வைகோ கட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. நீங்கள் வைகோ இந்த விஷயங்கள்லாம் தமிழ் தேசிய களங்கள் இப்படி பல இடங்கள்ல வைகோ பார்த்திருக்கக்கூடியவர் நீங்க. மல்லை சத்யாவுடைய குற்றச்சாட்டு ஒரு யதார்த்த உண்மையானதா?
இல்ல, 100% மல்லை சத்யாவுக்கு வைகோ செய்த துரோகம் மன்னிக்கவே முடியாத துரோகம். அதை விட கணேசமூர்த்தி, ஈரோடு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், தென்னமரத்துக்கு போடுகிற விஷத்தை திருடு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மிகப்பெரிய பெரியார் தொண்டை, திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன், நஞ்ச திருடி செத்து போறாருன்னா வைகோ எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்திருப்பாருன்னு பாரு. அப்ப இதெல்லாம் வரலாற்றினுடைய மோசமான பக்கங்கள். வைகோவை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கப்பட்டவர் 93ல இவர் திமுகவை உடைத்துக் கொண்டு வெளியேறுகிற பொழுது முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயலலிதா நேர பார்க்கும்போது சொல்லுது, இனிமே அரசியல் களம் என்பது திமுகவை உடைத்துக் கொண்டு வந்த எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார். அதே போல நீங்க திமுகவை உடைத்துக் கொண்டு வெளியேறி இருக்கிறீர்கள், நீங்க தான் முதலமைச்சர், நான் எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி தலைவரானா நீங்க முதலமைச்சர். 2 பேரிடத்த அரசியல 93ல ஜெயலலிதாவுடைய வாயில் இருந்து வந்த வார்த்தை. ஆனா அதற்கு பிறகு சுயநல அரசியலால் வைகோ கழுத தேஞ்சு கட்டெரும்பா போயிட்டார். கடைசி வரைக்கும் மல்லை சத்யாவை கூட வச்சிருந்தார். ஆனால் மகன் வந்த பிறகு மல்லை சத்யாருடைய தியாகம் பின்னுக்கு தள்ளப்பட்டு துரை வையாபுரி தான் ஒரு வைகோவுக்கு அடுத்தபடியான தலைவராக தொண்டர்களிடம் ஏற்றுக்கொள்ள திணிக்கப்பட்டார், துணிக்கப்பட்டார். ஆனா தொண்டை ஏத்துக்க மாட்டாங்க. அதிமுக தொண்டை என்ன பண்றான்னா, பெரியார், அண்ணா, அடுத்து வைகோ, வைகோக்கு அடுத்து மல்லை சத்யா போட்டா வைக்கிறான். அப்ப அவர் துரை வையாபுரி என்னையில வைக்கணும், எனக்கு பதிலாக மல்லை சத்யா வைக்கிறான்னா மதிமுக தொண்டை இருக்கிற 1% தொண்டனும் என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான், மல்லை சத்யாவை தான் ஏத்துக்கிறான். இது பெரிய எதிர்காலத்தில் பெரிய இடையூறா மாறிடும். கட்சி மல்லை சத்யாட்ட போயிடும். ஏன்னா மல்லை சத்யா அரசியலுக்கு வந்த பொழுது துரை வைகோ கல்லூரிக்கு போயிட்டு இருந்திருப்பார். இந்த மூத்த அரசியல்வாதியான மல்லை சத்யாவிடம் கட்சி தொண்டம் பூரா வைகோவுக்கு பிறகு கட்டுப்பட்டு கிடக்கிறான். இது தனக்கு ஒரு பெரிய எதிர்காலத்துல ஒரு இடைவெளியை ஏற்பட்டு விடும் என்பதனால் திட்டமிட்டு மல்லை சத்யா வெளியே அனுப்பப்பட்டார். இந்த சொத்துக்கள் இருப்பது, நிலம் இருப்பது எல்லாமே மல்லை சத்யாவுக்கு தெரியும். இப்போ மல்லை சத்யா ஏன் சொல்றாருன்னா, தன்னுடைய அரசியல் எதிர்காலம், தன்னுடைய ஒரு 50 ஆண்டு கால உழைப்பு எல்லாம் வைகோ தன்னை பயன்படுத்தி கொண்டு சக்கையாக வெளியே தூக்கி வெளியே போட்டார். அதனால வைகோவை அம்பலப்படுத்துவதன் மூலம்தான் தன்னுடைய ஆற்றாமையை தெளிவுபடுத்த முடியும். வைகோவுடைய பல ரகசியங்கள் தெரியும். இந்த சொத்து, நிலம், பண்ணை வீடு இதெல்லாம் தாண்டி வைகோவுடைய பல ரகசியங்களை தெரிந்தவர் மல்லை சத்யா. மல்லை சத்யாவை கட்சியில வைத்திருக்க முடியாத சூழல் வைகோவுக்கு. ஏன்னா ராமதாசுக்கு எப்படி ஒரு சூழல் வந்தது, காடுவெட்டி குரு இருந்தா அன்புமணி அரசியல் பண்ண முடியாது. வைகோ இருந்தா ஸ்டாலின் அரசியல் பண்ண முடியாது. இப்படி வாரிசு அரசியலுக்கு வழிவிட்டாக வேண்டிய சேவையில் பலிகடா ஆக்கப்பட்டவர் தான் கருணாநிதியால் பலிகடா ஆக்கப்பட்டவர் வைகோ, ராமதாசால் பலிகடா ஆக்கப்பட்டவர் காடுவெட்டி குரு, வைகோவால் பலிகடா ஆக்கப்பட்டவர் மல்லை சத்யா.
ம்.
மல்லை சத்யா இப்ப எதிர்த்து முழுக்க வைகோவுடைய அரசியல் அந்தரங்கங்களை அம்பலப்படுத்துகிறார். இது அவருடைய ஆற்றாமை தான் எடுத்துக்க வேண்டியிருக்கே தவிர, இதை விட பல ஆயிரம் மடங்கு கோடி சொத்தெல்லாம் வைத்திருக்கக்கூடிய திமுக, அண்ணா திமுக அரசியல்வாதிகளாம் இருக்காங்க.
ம்.
அதையெல்லாம் அம்பலப்படுத்துவதற்கு அங்க ஆள் இல்லை.
மல்லை சத்யா சொல்லக்கூடிய குறிப்பான ஒரு விஷயம், மத்திய அமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவு துரை வைகோக்கு இருக்குது. அந்த வகையில ஒரு பாஜகவோடு இவங்க கூட்டணி போவதற்கான முயற்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நீண்ட காலமா இந்த குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்காரு. மதிமுக தான் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படிங்கறத அவங்க திரும்ப திரும்ப நிறுவுறாங்க. இப்படி ஒரு விமர்சனம் வருது, இது மதிமுக பாஜகவோடு அப்படி பேரங்கள் பேசிட்டு இருக்காங்களா? கூட்டணிகள் பாஜகவோடு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, பாஜக ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, அங்க இருக்கக்கூடிய RSS ஆட்கள் அரசியல் தெரியாதவர்கள் அல்ல.
ம்.
வைகோட்ட ஒரு 7% வாக்கு இருந்தா நீங்க சொல்வதெல்லாம் சாத்தியம். இவர்கிட்ட 0.5% கூட வாக்கு கிடையாது. 0.5% வாக்கு இல்லாத ஆட்களை பாஜக வச்சுக்கவே மாட்டான். உதாரணத்திற்கு நீங்க ஒரு 1% 1.5% வாக்கு இருக்கக்கூடிய டிடிவி தினகரனை குக்கரை கலட்டியே விட்டான். ஓபிஎஸ்ஐ பார்ப்பதே இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் வாக்கு இல்லை, டிடிவிடி வாக்கு இல்லை.
ம்.
வைகோ அதை விட வாக்கு இருக்கான இல்லை.
ம்.
நீங்க முதல் தேர்தல் நிற்கிற பொழுது வைகோக்கு 4 7 ஆச்சு, 7% வாக்கு இருந்தது அவருக்கு.
ம்.
இன்றைய நிலையில் ஒரு எம்பி சீட்டுக்கு கூட திமுக மதிப்பதில்லை வைகோவை. கமலஹாசனுக்கு கொடுக்குறாங்க எம்பி சீட்டு, வைகோவுக்கு கொடுக்கல.
ம்.
வைகோ சீட் காலியானத கமலஹாசனுக்கு கொடுக்குறாங்க. அப்போ திமுக லோக்கல்லையே செல்லுபடியாகாத இந்த அரசியல் எப்படி டெல்லி அரசியல்? இதெல்லாம் வதந்தி. பாஜகவில் மத்திய அமைச்சராகிறார், பிரதமராகிறார், அதெல்லாம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் உங்கள்ட்ட என்ன வாக்கு வங்கி இருக்கு அதை பொறுத்து தான் உங்களுக்கு செல்வாக்கே தவிர தனிப்பட்ட வைகோவுக்கு எந்த செல்வாக்கு இல்லை.
ம். ம்.
அதனால அந்த கதை ஒரு புனையப்பட்ட கதையை தவிர திமுகவை தாங்கி நிற்பது, திமுகவிடம் ஒண்டி நிற்பதுதான் வைகோவுக்கும் துரை வைகோவுக்குமான எதிர்காலம்.
சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக SIR கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் கூட, அதாவது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு ஆர்ப்பாட்டமா அவங்க நடத்துறது இதுதான் முதல் இது வெளியில வரக்கூடிய நிகழ்ச்சி. இப்ப அந்த இடத்துலயும் வந்து நிறைய பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 1500 தவெக ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்றவங்க மேல வழக்கு பதியப்பட்டிருக்குது. அதுலயும் முதல் ஆளாக புஸ்ஸி ஆனந்த் மேலதான் போடப்பட்டிருக்குது. இந்த SIR எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தவெக கையில் எடுத்திருப்பதும் அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ அந்த SIR கையில் எடுத்ததின் மூலம் முஸ்லிம் வாக்கு திமுகவிலிருந்து உடைப்பதற்கு ஒரு ஆரம்ப புள்ளி.
ம்.
திமுக வழக்கு போடுவதற்கு காரணம் எஸ்ஐஆர் விஜய் எடுக்க மாட்டாரு, விஜய் அதுக்குள்ள வரவே மாட்டாருன்னு திமுக நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் அதை எடுத்ததின் மூலம் எதிர்காலத்தில் முஸ்லிம் கிறித்துவர்கள் தலித்து வாக்கு திமுகவுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. இப்ப இந்த எஸ்ஐஆர் என்பதை யார் அச்சப்படுறாங்கன்னா முஸ்லிம் கிறித்துவர் தலித்துக்கள் தான் அச்சப்படுகிறாங்க. அவர்களுடைய வாக்கு தான் பறிபோகுது. அவர்கள் தான் படிக்காத ஏழை முஸ்லிம்கள், படிக்காத ஏழை கிறித்துவர்கள், தலித்துக்கள் வாக்கு வங்கி தான் குறிவைத்து அகற்றப்படுகிறது.
ம்.
இப்ப நான் இருக்கிறேன்னு இப்ப முஸ்லீம் வாக்காளர்கள் பூரா பதட்டப்படுறாங்க, பெண்கள் எல்லாம் பதட்டப்படுறாங்க.
ம்.
நமக்கு வாக்குரிமை பறி போயிருமோ, வாக்குரிமை பறி போனா அடுத்து குடியுரிமை பறி போயிருமோ, பாஜக எதை செய்தாலும் தவறாத்தான் இருக்கும், பாஜக எது செய்தாலும் அது ஒரு சூழ்ச்சி இருக்கும், வஞ்சகம் இருக்கும். இப்ப இந்த எஸ்ஐஆரே தேவையில்லை. ஏன் மறுசீரமைப்பு? வாக்கு இருக்கிறவன் வாக்கு போடுறான். எந்த வெளிநாட்டை சேர்ந்தவனும் இங்க ஊடுருவதே இல்லை, ஊடுருவே முடியாது.
ம்.
ஏன்னா சர்வதேச அளவுல அகதிகளை பரிமாறி கொள்ளுகிற அந்த ஒப்பந்தம், சர்வதேச ஒப்பந்தத்துல இந்தியா கையெழுத்தே போடலை. ஏன்? அகதிகளே வேண்டாம். ஏன் அகதிகள் வேண்டாம்? அகதியா வர்றவன் யார் வருவா? இலங்கை தமிழன் அகதியா வருவான். இலங்கை தமிழனுக்கும் இந்தியா பார்ப்பனர்களுக்கும் பிடிக்காது.
ம்.
பங்களாதேஷிலிருந்து முஸ்லிம்கள் வருவான் கல்கத்தா வழியா, அவனையும் பிடிக்காது. வேற யார் அகதியா இந்தியாவுக்கு வர போறான்? அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு சமூகமும் இந்த பார்ப்பன சமூகத்துக்கு எதிரானவர்கள். அதே போல இன்னொரு கொடுமையான சட்டத்தை இந்திய பார்ப்பனர்கள் வச்சிருக்காங்க. என்னன்னா, குழந்தைகளை கடத்தி கொண்டு போனால் வெளிநாடுகளுக்கு அந்த குழந்தையை கண்டுபிடித்து அந்த நாட்டுக்கு மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பது சர்வதேச நாட்டினுடைய ஒரு சட்டம். அத எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளோடும் ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்கு. ஆனா இந்தியா போடவே இல்லை. ஏன் போடலைன்னா, எந்த பார்ப்பன குழந்தையும் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படாது. யாரை கடத்துவான்?
ம்.
தலித்து குழந்தை தான் கடத்து. அது இருந்தா என்ன, செத்தா என்ன, தொலைஞ்சா என்ன, அதை பத்தி அக்கறையே இல்லை. அடுத்து ஷெட்யூல் டிரைப்ஸ் குழந்தைகளை தான் கடத்துவான். விபச்சாரத்துக்கோ இல்ல அது விலை பேசுவதற்கோ கடத்தப்படுவான். அப்போ இந்த தலித் சமூகம், ஷெட்யூல் டிரைப்ஸ் சமூகம் குழந்தைகள் தான் ஆதரவற்று பாதுகாப்பின்றி வெளிநாடுகளுக்கு விலை பேசி விபச்சாரத்திற்கு கடத்தப்படுகிற கொடுமை காலங்காலமா நடக்கும். அந்த குழந்தைகளை மீட்டெடுத்து கொண்டு வர வேண்டிய அந்த ஒப்பந்தத்துல இந்தியா இன்னைக்கு வரைக்கும் கை சாத்திடவில்லை.
ம்.
அப்ப அவனுக்கு என்ன அக்கறை இல்லை.
ம். ம்.
எந்த பார்ப்பன பணியா மார்வாடி மலையாளி கும்பல் குழந்தைகள் கடத்தப்படாது. அவன் அலர்ட்டா இருக்கான்.
இல்ல அதான் குறிப்பா அதுல வந்து நிர்மல்குமார் பேசும்போது ஆர்ப்பாட்டத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த எஸ்சிஆர் வந்து தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்ற கூடாது, அதாவது விஜய் வெற்றி பெற்ற கூடாது என்பதற்காக ஒரு சதி வேலைகளை திமுக செய்யறாங்க, விஜய்க்கு தவெகவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. எஸ்ஐஆர் வந்து மத்திய அரசு கொண்டு வருது, அதை வந்து விஜய்க்கு எதிராக திமுக பயன்படுத்துன்னு சொல்வதுல ஒரு யதார்த்தம் இருக்கா, ஒரு உண்மை இருக்கா அதுல?
ஏன்னா மாநில அரசு அதிகாரிகள் தான் அதை முடிவு பண்றான்.
ம்.
நீங்க நிர்மலா சீதாராமன் அகில இந்திய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அந்த அம்மா சொல்றாங்க, குளத்தூர்ல 9,000 வாக்க திமுக சேர்த்து இருந்தது, நாங்க தான் அதை கண்டுபிடிச்சு அழிச்சங்கிறாங்க. அப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான யுத்தமே SIR தான் நடக்குது. இதெல்லாம் ஏன்னா இவருடைய மாநில அதிகாரம் இவர்களிடம் இருக்கு, மத்திய அதிகாரம் அவர்களிடம் இருக்கு, இரண்டு பேரும் தான். இப்ப பீகார் எலெக்ஷன் மாதிரி தான். பீகார் எலெக்ஷன்ல நிதிஷ்குமார் பாஜகவா மாறி போயிட்டார். அவருடைய கட்சி அடையாளமே இல்லாம போச்சு. இதுதான் பாஜகவுடைய ப்ராசஸ். இதே போலதான் தமிழ்நாட்டுல திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்றால் SIR கொண்டு வந்தால திமுகவை தாங்கி பிடிக்கிற முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், தலித்துக்கள் இவர்களுடைய வாக்கு திமுக போகாமல் தடுத்தால போன 21 தேர்தலில் வெற்றி பெற்ற 3.5% திமுகவுக்கு கிடைக்கலைன்னா திமுக படுதோல்வி அடையும். SIR வந்த பிறகு திமுக பதறுது. ஏன் 3.5% வாக்கு முழு தன்னை விட்டு போயிருன்னு திமுக பதறுது. இப்ப அதே போல எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஓபிஎஸோடு தினகரனோடு சமரசம் செய்து கொள்வதற்கு தயார். ஏன் SIR வந்த பிறகு? ஏன்னா ஏறக்குறைய 45 தொகுதி எடப்பாடிக்கு எப்படி இழந்தாருன்னா 2000 ஓட்டு, 3000 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டு, 45 தொகுதி இழந்தார். 66 தொகுதி, 66 45 110 வந்துருச்சு. 118 இருந்தா முதலமைச்சர். அப்போ வெற்றி வாய்ப்பை நெருங்குவதை தன்னிடமிருந்து பறித்தது இந்த ஓபிஎஸ் டிடிவி குக்கர் ரெண்டும் தான். இவர்களை உள்ளே இழுத்து போட்டுக் கொள்வதற்கு தயார். அங்க ஜெயிக்கிற எம்எல்ஏக்கள் பூரா எதிர்காலத்துல பிஜேபி எம்எல்ஏவாக மாறி போய் விடுவார்கள் என்ற அபாயம் இருக்கு. இது எடப்பாடிக்கு என்ன சரியா தெரியல. எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? நான் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் இவர் வெற்றி பெறுகிறது தோல்வி அடைவதற்கு. ஏன் தோல்வி அடைவதற்குனா பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்காலத்துல விஜய் கண்டிப்பா இந்த என்டிஏ கூட்டணியில் வருவார், அது மாற்று கருத்தே இல்லை. ரெண்டே கூட்டணி தாங்க இந்தியாவுல, சாரி தமிழ்நாட்டுல. ஒண்ணு இந்தியா கூட்டணி, இன்னொன்னு என்டிஏ கூட்டணி தான். இதுல திமுக ரோடு இல்லை, அதிமுக ரோடு இல்லை. இந்த அரசியல்ல விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் வெற்றி பெற்றால் அது பாஜகவுடைய எம்எல்ஏக்கள். அதே பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கான எம்எல்ஏக்கள், ஓபிஎஸ்க்கோ குக்கருக்கோ கிடைக்கிற எம்எல்ஏக்களும் பாஜகவுக்கான எம்எல்ஏக்கள். இதை சரியாக திட்டம் போட்டு வச்சுக்கணும். இதனுடைய விளைவு தான் எதிர்காலத்துல எடப்பாடியை நீங்க சரிப்பதற்கு. இப்போ அவரும் அறிவிக்கப்படாத பாஜக தான். இந்த வேலுமணியும் எதிர்காலத்தில் இந்த அணியில் சேர்ந்து கொள்வார். எந்த அணியில? பாஜக அணியில. இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கும். இந்த SIR வந்த பிறகு அரசியல் பல மாற்றங்களை உண்டாக்கி இருக்கு. இதெல்லாம் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கான அச்சாரம்.